بسم الله الرحمن الرحيم. الدرس السابع والعشرون. المدرس: يا أسامة، المراقب يطلبك في مكتبه. أسامة، المراقب يطلبك في مكتبه. Usama, the supervisor seeks you in his office. Teacher என்ன சொல்றாங்க உசாமா பார்த்து? உசாமா, உங்களை வந்து சூப்பர்வைசர் கண்ட்ரோலர் உங்களை வந்து என்ன செய்கிறாங்க, கேட்டிருக்காங்க, உங்களை கூப்பிட்டுருக்காங்க, அவருடைய ஆஃபீஸில் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அல் முராக்கிபு இது முப்ததா, يطلبك في مكتبه the whole جملة فعلية coming is a خبر where يطلب is the فعل فاعل مستتر تقديره هو يدل على المراقب كمفعول به في مكتبه جار مجرور. ஸோ இதில் நம்ம பாடமே வந்து இந்த பாடம் ஃபுல்லாக அன்வாத்தமாயிரும். இப்போ எத்லுபுக்கில் இந்த கா வந்து என்னவா இருக்கு? அது உங்களுடைய ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் மஃபூலுன் பிஹி அண்ட் ப்ரொனவுன்ஸ் ஆஃப் நசப். அது மூணாவது அட்டாச். மூணு விஷயம் நம்ம அதில் பார்க்க முடியும். ஒன்று கா அஸ் மஃபூலுன் பிஹி, நம்பர் ரெண்டு அது வந்து ப்ரொனவுன்ஸ் ஆஃப் நசப். இப்போ என்னவா இருக்கு? நசப்ல இருக்கு, ஏன்னா மஃபூல் பிஹி இல்லையா, நசப். மூணாவது எந்த மாதிரி நசப், ஐ மீன் அந்த ப்ரொனவுன் வந்து எந்த மாதிரி ப்ரொனவுன், அட்டாச் ப்ரொனவுனா இல்லாட்டி செப்பரேட் ஃபார்மா? ஸோ இது வந்து அட்டாச் செப்பரேட்டுக்கு ஒரே ஒரு தான் ப்ரொனவுன்ஸ் ஆஃப் நசப்ல செப்பரேட்டில் ஒரே ஒரு கேட்டகரி தான், அது ஈயாவோட குரூப். அப்போ இந்த மூணு விஷயங்களை நம்ம வந்து நம்ம பார்க்கணும். ரெண்டாவது மக்தபிஹி, அங்க ஒரு ப்ரொனவுன் இருக்கு, தமீர் இருக்கு. அது என்னவா இங்க வந்திருக்கு? மஜ்ரூர் ஜர்ல வந்திருக்கு, ஏன்னா முதாஃப் இலைஹா வந்திருக்கு. இப்போ செப்பரேட்டா அட்டாச்சா? Of course attach. Usama உரிது. ஸோ மேலே கூட எத்லூப்ல கூட உங்களுக்கு வந்து அந்த இன்னொன்று இருக்கு, ப்ரொனவுன் ஆஃப் ரஃபோ வந்து ஹிட்டன் இல்லையா? ஃபாயில் முஸ்தத்தின்னு சொன்னா அங்க வந்து என்னது உங்களுக்கு ப்ரொனவுன் ஆஃப் ரஃபோ வந்து ஹிட்டனா இருக்கு. ஸோ அதுவும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். ஸோ உசாமா உரிது நாகுத மஐ ஜமீலைய ஹாசைனி. என்ன சொல்றாரு? I want to take with me my two colleagues, my two colleagues of my two colleagues சொல்லிட்டு ஹாசைனினா these two colleagues of mine. So நான் வந்து இந்த ரெண்டு என்னுடைய ரெண்டு கொலீக்ஸையும் வந்து நான் கூட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். I want to take அப்படின்னு சொல்லுவார்.
இப்போ நம்ம இங்க ஒவ்வொருத்தரையும் நம்ம அந்த அனலைஸ் பண்ணிட்டே இருக்கணும். இந்த ஒரு இதுல உங்களுக்கு வந்து அந்த தமீர் வந்து முஸ்தீர் இல்லையா, ப்ரொனவுன் ஆஃப் ரஃப. ஆஹுதுல ஆஹுத அங்கேயும் கூட வந்து என்னவா இருக்கு? ஃபாயில் முஸ்தீர் சொல்றோம். அப்போ அது ப்ரொனவுன்ஸ் ஆஃப் ரஃபு தானே. அப்புறம் மை யா வந்து உங்களுக்கு ஜர் பிளஸ் முதாஃபிலைஹி மஜ்ரூர் ஃபார்ம்ல இருக்கு. இந்த ஜமீர் ஜமீலைய ஜமீலையில வந்து உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு கலீக்ஸ் ஜமீலைனி பிளஸ் யா. இப்போ ஜமீலைனில வந்து நீங்க யாவை சேர்க்கறதுனால இந்த நூன் வந்து ட்ராப் ஆயிடுது. இப்போ ஜமீலையா ஆயிடுது இல்லையா இந்த யா. அப்போ அந்த யா முத்தக்கல்லிம் இப்போ என்னவா இருக்கு? அது attach form, correct? Attach form and then is முதாஃப் இலைஹி, pronoun of Jar. So இது எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கும் நம்ம அந்த டீட்டெயிலிங் பார்க்கணும். அல் முதரிஸ் லம் யத்லுப் அல் முராக்கிபு இல்லா இய்யாக. The supervisor did not seek illa iyaka but you, except you. உன்னை தவிர அவர் வேற யாரையும் கூப்பிடல அப்படின்னு சொல்றாரு. He wants you, right? Except you. உங்களை தான் கூப்பிட்டாங்க. இல்ல இய்யாக்க. ஓகே, ஸோ ஈயாக்க வந்திருப்பாங்க. இல்ல ஈயாக்க, ஈயாக்க, that is your nasab form, pronouns of nasab, and it is separate, munfasil. So எப்பவுமே நம்ம முன்ஃபசில் வரும்போது, ஐ மீன் முத்தசில் வர்றது உங்களுக்கு பெரும்பாலும் நம்ம படிச்சிருக்கோம். முன்ஃபசில் வர்றது இப்போதான் இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணணும். உசாமா அக்ஷா அன்னஹு நசிய, அக்ஷா ஹஷிய யக்ஷா அக்ஷா. I'm afraid that he has forgotten. இன்னி வையாஹுமா முஷ்தரிகூன ஃபி முசாபகத்தி சிபாஹதி. என்ன சொல்ற, நான் அவரை வந்து மறந்துப்பாருன்னு நான் பயப்படுறேன். நானும் வையாஹுமா அண்ட் தெம்.
முஷ்தரிகூன are the participants في مسابقة السباحة, in the competition of the swimming. நானும் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த ஸ்விம்மிங் உடைய காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஒருவேளை அவர் மறந்துருப்பாருன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்போ المدرس خذهما خذهما إذن, in that case take them. அப்போ அவங்களை கூப்பிட்டு போங்க சொல்றாங்க. இப்போ இந்த பர்டிகுலர் மேலே உள்ள பாடத்தையும் பார்க்கும்போது இங்கே ஹூ இருக்கு. ஸோ இந்த ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ரொம்ப கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த அட்லீஸ்ட் அந்த ப்ரொனவுன்ஸ் நம்ம பார்க்கணும். அக்ஷயா இருக்கு, உங்களும் வந்து தமிழ் வந்து முஸ்தத்தீர் அதை நம்ம சொல்லலாம். அல்லது அட்லீஸ்ட் வந்து ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் உள்ள இருக்க கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த தமிழை வந்து நம்ம பார்க்கணும். அன்னஹூ இருக்கு. ஹூ வந்து என்ன? இஸ்மான மன்சூப், நசப் கேட்டகரி, சரிங்களா? ப்ரொனவுன் வந்து நசப். அப்புறம் அட்டாச்சா செப்பரேட்டா? அட்டாச்ட். ஸோ இன்னி வையாகுமா, அதே மாதிரி இன்னில இருக்கு. ஈயாகுமா, ஈயாகுமா வந்து உங்களுக்கு செப்பரேட் ஃபார்ம். இன்னி வையாகுமா முஷ்தரிக்கூன في مسابقة السباحة. المدرس خذهما إذن. அப்போ ஹுமா, இங்க ஹுமா கூட நமக்கு என்னது? This here مفعول به in attached form. Correct? So next, أين كتاب المدير يا إبراهيم? Where is the book of the headmaster of Ibrahim? Ibrahim says, أتيته إياه. இங்க முக்கியமா நம்ம பார்க்குறோம், ஒரே கிளாஸ்ல வருது. அத்தைத்துஹு ஒன்னு, I gave him, I gave him. It வேற நம்ம ஆட் பண்ணோம். அதை வந்து நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து ஹூ வந்து மஃபூல் பிஹி சாரை குறிக்குது. அத்தைத்து who, sorry, அந்த புத்தகத்தை குறிக்குது. ஈயாஹு சாரை குறிக்குது. அப்போ ஹூ ரெண்டு ஹூ பயன்படுத்துறது அத்தைத்து ஹூ ஹூன்னு சொல்லாம அத்தைத்து who ஈயாஹு, I gave it to him, நான் அவர்கிட்ட தான் கொடுத்தேன். சரி, இப்பதான் அந்த செப்பரேட்டட் ப்ரோனவுன் ஆஃப் நசபை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு வந்து 5 கேட்டகரியில் இது ஒரு கேட்டகரி. ஒரே கிளாஸ்ல வந்து ஒரே இதில் வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? ஈயாவை பயன்படுத்தணும். ஓகே. அல் முதரிஸ் வைன தஃபாதிர் துல்லாபி. மேலே இப்ராஹிம் ஆதைத்துஹு ஈயாஹுனா I gave him. இந்த ஈயா வந்து இந்த கிதாபை குறிக்கிறது. Okay, so I gave it to him. இப்போ டேரெக்டாக போடலாம். அஃப்கோர்ஸ் கீழே கூட அதான் கொடுத்துருக்கு, I gave it to him. இங்கே I gave it to you இருக்கு. ஸோ நம்ம of course I gave it to him பயன்படுத்தலாம். அல் முதரிஸ் வாயின தஃபாத்து துலாபி. அதே மாதிரி வேற the books of the students, students புத்தகங்கள்லாம் எங்க? Note books. இப்ராஹிமும் அத்தைத்துஹும் ஈயாஹா. இது கூட சேம் கேட்டகரி வருது. நான் வந்து அவங்கள்ட்ட அதை கொடுத்தேன். இப்போ சேம் கிளாஸ்ல யூஸ் பண்ணும்போது நம்ம கட்டாயமாக ஈயாவை பயன்படுத்தணும். இல்லாட்டி என்ன ஆயிரும்? ஆத்தைத்து ஹும் ஹா அப்படி ஆயிரும். அது வந்து தவறு. ஆத்தைத்து I gave, hmm to them, ஈயாஹா it. இட்னா அதுதான் அகேன் இந்த புக்ஸை குறிக்கிறது. ஸோ ஆத்தைத்து ஹும் ஈயாஹா. ஸோ இங்கே மேலேயும் சரி கீழேயும் சரி ஹும் வந்து இட்ஸ் மஃபூல் பிஹி, attached form, nasab, iyaha it's a verb, nasab form, but it is separate, munfasil. Yep. Al-Mudris وأين مجلتي and where is my magazine? அப்ப இங்க இருக்கு பாருங்க, அத்தை தூக்க ஹா. இப்போ கா வந்துருச்சு. இப்போ சேம் கிளாஸ் இல்லை, நான் வந்து அவர்கிட்ட அதை கொடுத்தேன்னு இல்லை, நான் வந்து உங்ககிட்ட அதை கொடுத்தேன். அப்போ வரும்போது நம்ம என்ன செய்யலாம்? நமக்கு டேரெக்டாகவே பயன்படுத்தலாம். ஆத்தை தூ க ஹா. ஆத்தை ஃபெயில், தூ is the foil. அப்போ இந்த பாடத்தை பார்த்து நம்ம ஒவ்வொரு இதையும் அனலைஸ் பண்ணா அந்த தூ வந்து சொல்லணும். ஆத்தை தூ அதான் வந்து அன்மா உத்தமாயிரம் அந்த பாடமே. தூ ஒன்று, தூ என்ன அதுல இருக்கு, கா என்னவா இருக்கு, ஹா என்ன இருக்கு, மூணுமே என்னென்ன பொசிஷன்ல இருக்கு, என்னென்ன மாதிரி வருது. இப்போ ஆத்தை தூ க ஹா.
தூ வந்து உங்களுக்கு அந்த தா முத்தஹரிக்கா pronoun of ரஃப்ரா என்ன ஃபாயில். நெக்ஸ்ட் கா மஃபுல் பிஹி attached form. Again ஹா மஃபுல் பிஹி நம்பர் 2 attached நசப். ஓகே, மஃபுல் பிஹி தான் மன்சூப். அல் முதரிஸ் மதா அதைத்தனிஹா, when did you give me it, give me it to me, I mean when did you give it to me, நீங்க வந்து எப்போ என்கிட்ட கொடுத்தீங்க? ஸோ அதைத்தனிஹா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அதைத்த நீஹால வந்து அதைத்த ஆத்தா ஃபெயில் தா is a file. இந்த ஏண்ட கொடுக்கறது வந்து இந்த யாமத்துக்கள் எப்போ வந்தாலும் முன்னாடி வந்து ஒரு நூனு விக்காயை ஆட் பண்ணிடணும், நூன் ஆஃப் ப்ரொடெக்ஷன். இந்த நூன் வந்து நூன் ஆஃப் ப்ரொடெக்ஷன். ஏன்னா நீங்கள் யாமத்துக்கள் போட என்ன ஆயிரும், முன்னாடி உள்ள லெட்டர் கஸ்ரா மாற்றும். இப்போ அத்தைத்த கஸ்ரா அத்தைத்தீன்னு மாறிடும். அப்புறம் அப்போ அந்திக்கும் அத்தைத்தி வந்துடும், அது கன்ஃபியூஷன். அப்போ என்ன செய்யணும், அத்தைத்த நீயால அந்த அத்தைத்த அப்படியே விட்டுறணும். யாமத்துக்கு முன்னாடி வந்து நூன் விக்காயை சேர்த்து அந்த நூன் விக்காய்க்கு கசர் கொடுத்துரும். இப்போ ஹா வந்து ஐ மீன் யாமத்துக்களை மஃபுல் பி அல் அவ்வல். அதே மாதிரி ஹா எது குறிக்குது, அந்த மஜல்லா குறிக்குது, அதுவும் மஃபுல் பி நம்பர் 2. ரெண்டுமே நசபு, ரெண்டுமே அட்டாச்டு. இப்ராஹிம் ஆதைத்து கஹா, ஆதைத்து கஹா, நான் உங்கள்கிட்ட அதை கொடுத்தேன். ஆதைத்து கஹா நான் உங்களுக்கு கொடுத்தேன். அம்சி நேற்று கொடுத்தேன். ஃபி மக்தபிக்க இன் your office, நான் நேற்று அதை உங்களோட ஆஃபீஸை வந்து கொடுத்தேன். அகஸ்தஹா வதஅதஹா வதஅதஹா, you took the magazine and placed it with durji in the drawer. Sir நீங்க வந்து என்ன செஞ்சிட்டீங்க, அதை வந்து எடுத்துக்கிட்டீங்க, அதை வந்து என்ன செஞ்சீங்க, உங்க ட்ராயர்ல வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிதானே? ரைட். ஸோ அகெயின் அகத்துஹா ஹா முஃபுல் பிஹி, வதத்துஹா ஹா முஃபுல் பிஹி, அகஸ்த த தா முத்தஹர்ரிகா the pronoun, வதஅதஹா தா இந்த முத்தஹர்ரிகா தா, it is your pronoun, it is your file that has to be in for refer. So இவ்வளோ விஷயங்களை வந்து இந்த பாடத்தில் வந்து சுல்ஃபாசம் சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதை கரெக்டாக வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும், அனலைஸ் பண்ணணும்.
அந்த மூணு form, pronouns of jar, pronouns, I mean pronouns of Raf, pronouns of nasab and pronouns of jar. அந்த கேட்டகரியை வந்து நம்ம வகைப்படுத்திட்டே வரோம். المدرس نعم الآن تذكرت ஐயா I remember now. இப்போ எனக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு. ததக்கர்த்துல கூட தூ இருக்கு. Pronouns of Raf, that is your point. மஸ்முக யா அஹி. இப்போ இஸ்முக்கல வந்து தா இருக்கு, அட்டாச்ட் ஃபார்ம். ஏன்னா அது முதாஃப் இலைஹி. هو أياي تسأل يا أستاذ؟ أستاذ you it is you ask me تسأل يا أستاذ, you ask to me. நீங்க என்கிட்ட தான் கேட்குறீங்களா? ஐயாய. ஸோ ஐயாய வந்திருக்கு பாருங்க. لكن تسأل ஃபேலு, ஐயாய வந்து மஃபுல் பி இல்லையா? ஸோ அகைன் அது வந்து நசப் form, but it is separate form, முன்ஃபசில். நாம் إياك أسأل, to you I ask. நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், சரிங்களா? ஸோ إياك أسأل, எஸ், நான் உன்கிட்ட தான் கேட்குறேன். ஹுவ, அந்த மனிதர் சொல்றார், اسمي உகாஷத்து, my name is Ukasha. اسمي يا متكلم, that is your مضاف إليه, that is your ضمير attached form. அது வந்து attached form, it's jar, okay, pronoun of jar category. التحقت بالمعهد اليوم, I joined this institute today. والتحق معي ثلاثة طلاب من بلدي. التحق فعل، معي مضاف plus مضاف إليه, அந்த يا متكلم, I mean yes, அந்த يا متكلم attached form, it is مضاف إليه مجرور, pronouns of jar category. ثلاثة is your khabar, I mean ثلاثة that is your file, وهو مضاف، طلاب is مضاف إليه، من بلدي جار مجرور and مضاف مضاف إليه. Again the يا متكلم, that is your مضاف إليه مجرور, pronouns of jar category attached to. So என்ன சொல்றாரு? என் பேர் உகாஷா, நான் இன்னைக்கு தான் வந்து இன்ஸ்டியூட்ல சேர்ந்தேன். என் கூட மூணு பேர் என்னுடைய கண்ட்ரில வந்து சேர்ந்திருக்காங்க. هم في فصل آخر, they are in the different classroom.
அப்போ இந்த ஹும் pronouns of Rafa separate form இல்லையா? உஸ்தாஸ் அர்ஜு அன் துசாயித்னி, I request you to help me. فقد فاتتني دروس كثيرة, because I have missed many lessons. Right? எனக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, நான் நிறைய லெசன்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். செகண்ட் துசாதினி யா முத்தக்கல்லிம் மஃபூலன் பிஹி மன்சூபுன் அட்டாச்ட் ஃபார்ம். ஃபாத்தத்னி யா முத்தக்கல்லிம், முன்னாடி உள்ளது நூன் விகாயா, இங்கே ஒரு நூன் விகாயா. ஃபாத்தத்னி துரூசுன் is subject for file for ஃபாத்தத், கசீரத்துன் is not. அல் முதரிஸ் சஉசாயிதுக வ இய்யாஹும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. I will help you and I help them. எல்லா இதுவும் ஃபாஸ்டாக கொடுங்க. இந்த கேட்டகரியில் ஹர்ஃப் வந்திருக்கு. அப்போ நம்ம ச உசாயிதுக்க வ ஹும் சொல்ல முடியாது, ச உசாயிதுக்க வ ஈயாஹும் தான் சொல்லணும். அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்றேன். இப்போ ஈயா நம்ம கொண்டு வரோம். இப்போ எல்லா பாசிபிலிட்டிஸ், அஞ்சு பாசிபிலிட்டிஸும் உஸ்தாத் கொடுத்துட்டே வந்திருக்காங்க இல்லையா? இது ஒரு ரூல். எப்போ ஹர்ஃப் அத்தஃப் வந்தால் நம்ம ஈயா பயன்படுத்துறோம். When to use separate particle of nasab இல்லையா? மாஷா லன் நன்சா முசாஅத்தக இய்யானா அபதன் இன்ஷா அல்லாஹ். Your help to us. Okay, we will not forget your help to us அபதன், always இன்ஷா அல்லாஹ். எப்பவுமே நான் உங்களுடைய ஹெல்ப் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மறக்க மாட்டோம். அப்ப இங்க அடுத்தது பாத்தீங்கன்னா மஸ்தர், மஸ்தருடைய மஃபுல் பியா வந்திருக்கு. அப்போ வந்து ஈயாவை நம்ம பயன்படுத்துறோம். Okay, so it is it is maful bi of the masdar. So here we have iya, iya plus iyana வந்து المدرس أراك, I can see you, تجيد اللغة العربية, you do something very well, you perform very well in Arabic language. நீ நல்லா அரபிக் நல்லா நீங்க படிக்கிறீங்க. மன் அல்லமக இய்யாஹா, who taught you it, உங்களுக்கு யார் அதை படிச்சு கொடுத்தது? ஓகே, ஸோ இங்க அகெயின் மஃபூல் பிஹி பயன்படுத்துறீங்க. அப்போ என்ன செய்யலாம்? ஈயாவை கொண்டு வந்து சேர்த்து ஈயாஹா வந்து இந்த லுகா அரபியாவை குறிக்குது. மன் அல்லமக ஈயாஹ, who taught you it, உங்களை யார் படிச்சு கொடுத்தா? ஸோ நெக்ஸ்ட் உகாஷா அல்லமணி ஈயாஹா அபி. ஸோ அல்லமணி ஈயாஹா அபி, அப்பா தான் எனக்கு அதை படிச்சு கொடுத்தாரு. Okay, so Abu is a file, அல்லம is a fail, நூனு விகாயா யா முத்தகல்லிம் மஃபூல் பிஹி, ஈயாஹா again மஃபூல் பிஹி, but it is here pronounced of nasab and separate form. Abu is a file over mudaf ya mutakallim mudaf ilayh. Allamani iyaha abi. இப்போ ஒவ்வொரு இதுலேயும் அந்த ஈயாவோட காம்பினேஷனாக இருக்கணும், மற்ற ப்ரொனவுனும் வந்துட்டே இருக்கு. நம்ம அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஐடென்டிஃபை பண்ணணும். என்ன கேட்டகரி நம்ம குறிப்பிடணும், அதான் மெயின். இக்ரா அல் முதரிஸ் இக்ரா ஆயா ஆயதி யா ஹாமிது. Hamid, read the verses. Hamid said يستعيذ و بسملة يبسمل. இங்கே சுக்குன் வரணும், தம்மா வந்திருக்கு, கூட்ட சுக்குன். يستعيذ ويبسمل means he says أعوذ بالله من الشيطان الرجيم, he says بسم الله الرحمن الرحيم, ثم يقرأ. So استعاذ يستعيذ form 10, بسملة يبسمل رباعي form 1. ثم يقرأ and he reads إياك نعبد وإياك نستعين. So to you alone we worship, to you alone we seek help. குர்ஆன் சூரத்துல் ஃபாத்திஹால நம்மளுக்கு டெய்லி இதை படிக்கணும். ஸோ ஈயாக்க நஅபுது இல்லையா? இப்போ நஅபுதோடைய மஃபுல் பிஹி ஈயாக்க, சரி நஅபுதுக்க அல்லது ஈயாக்க நஅபுது. அதான் இங்கே கீழேயும் உங்களுக்கு வந்திருந்தது. ஆல்ரெடி we did, அல்ஹம்துலில்லாஹ் படிச்சிட்டோம். அதனால எஸ், ஃபர்ஸ்ட் கேட்டகரி. இந்த கேட்டகரியை ஒரு 5 கேட்டகரி இருக்கு. ஃபாலோயிங் கேசஸ் கொடுத்துருக்காங்க, 5 கேட்டகரி.
Next, وقضى ربك، بسم الله الرحمن الرحيم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. Okay. இதுல பாருங்க, இல்லா இய்யாஹு. So we are looking for our concern மேல உள்ளது மாதிரி தான் இய்யாஹு, that is your separate nasab form, pronoun of nasab in separate munfasila. So qada fail, rabbu is the file, wa mudaf ka mudaf ilayhi, இந்த கா முதாஃப் இலைஹி மஜ்ரூர்னு அப்போ வந்து இது pronoun of jar. அல்லா தஅபுது, இந்த வாவ் எல்லாமே துக்தூர் ஃபாஸா கொடுத்துருக்காங்க. வா அந்த வாவுல் ஜமாத்ஸ், அன்துமுல் அந்த வா அது pronoun of ரஃப இல்லையா? ஸோ ஒன்று ஒன்று நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். நெக்ஸ்ட் யுஹ்ரிஜூன ரசூல வையாக்கும், யுஹ்ரிஜூன ரசூல வையாக்கும். ஸோ ஈயாக்கும் இங்கே அர்ஃபாத்தஃப், ஸோ அதனால அவங்களுக்கு ஈயாக்கும். நெக்ஸ்ட் வைன்ன அவு ஈயாக்கும் லா அலா ஹுதன் அவு ஃபி தலாலி முபீன். இங்கே அர்ஃபாத்தஃப் வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு ஈயா போட்டு நம்ம வந்து பயன்படுத்தணும். மேலே கூட யுஹ்ரிஜூனில் வந்து வாவு தமீர் ரஃப் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சென்டென்ஸ்லையுமே இருக்கு. அதை நம்ம என்னென்ன கேட்டகரி நம்ம அனலைஸ் பண்ணணும். ரைட். யுஸ்மா ரனீனுல் jars, the ringing of the bell is heard. So isma is a fi'l majhul of mudari. Raninu is naib fa'il wa mudaf, jaras mudaf ilayhi. Amin. هذا يوم زيارة المدرسين إيانا في الماجه. This is the day of the visiting of the teachers to us in our mansion. Nantadiru al-mudira. We are waiting for the teacher. Wa iyyaka. Okay, sorry, by the Salat al-Asri, after the Salah of Asr. Right?
இப்போ இங்கே again Ziyara, that is Masdar. The Iyana is the maful bihi of the Masdar. So Iyana has been used. So கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாமித் வந்து நான் இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் எங்களை வந்து பார்க்க வருவாங்க, அதே மாதிரி நான் உங்களையும் இந்த முதிர் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் பாத சலாத்தில் அஸ்ரி ஆஃப்டர் அஸ்ர் ப்ரேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அல் முதரிஸ் நசூருக்கும் இன்ஷா அல்லா, we will visit you இன்ஷா அல்லா. ஸோ அகெயின் மேலே உள்ள ஆக்செப்ட்ஸ் நம்மளுடைய ஆஸ்பெக்ட்ல முக்கியமாக வந்து இயானா ஒன்று, ரெண்டாவது நந்ததீர். நந்ததீர் உங்களுக்கு அந்த ஃபாயில் முஸ்தீர், that is Raf, pronoun of Raf is முஸ்தீர். இயாக்க நசப் முன்ஃபசில். அப்புறம் கீழே அல் முதரிஸ்ல சனசூருக்கும் கும் சா வந்து ஹர்பில் இஸ்திக்பால், நசூரு is ஃபைல் முதாரி மர்ஃபூன் பிதம்மா ஃபாயில் முஸ்தீர் தக்தீரு நஹனு, அந்த ரஃபு வந்து pronoun வந்து முஸ்தீரா இருக்கு. கும் is மஃபூல் பிஹி, that is your attached pronoun, but it is nasab, that is your maf'ul bihi. இன்ஷா அல்லாஹ். ஓகே, நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, we have partially completed lesson 27. Inshallah, we will do the remaining part of Tamar in the next session. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.